Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச நல்ல ஒரு ஆரோக்கியமான எள்ளுருண்டை வந்து மூணே பொருளை வச்சு ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்முடைய Easwari samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து நம்ம எள்ளுருண்டை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவு நான் எள்ளு எடுத்து வச்சுருக்கேங்க. இந்த எள்ளு வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இந்த எள்ளு வந்து நம்ம வறுத்துக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுருக்கேங்க. இந்த எள்ளு வந்து இப்போ நம்ம சேர்த்திக்கலாம். எள்ளு வந்து வறுக்கிறது கொஞ்சம் நல்லா பக்குவமாக வறுக்கணுங்க. அதாவது கை எடுக்காமல் வறுக்கணும். நல்லா படபடன்னு பொரிஞ்சு வரும். இல்லைன்னா நல்ல ஒரு வாசம் வருங்க, எள்ளு வறுபட்ட வாசம் வரும். அந்த டைமில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து நல்லா மீடியமாக வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரே மாதிரி வறுபட்டு வருங்க. இப்போ எள்ளு வந்து நல்லா ஓரளவுக்கு படபடன்னு பொரியவும் ஆரம்பிச்சிருச்சு. நல்ல ஒரு வாசம் வருதுங்க. ஒரு சில எள்ளு வந்து நல்லா பொரியுங்க, ஒரு சில எள்ளெல்லாம் வந்து பொரியாது, நல்லா வறுபட்டுரும். அந்த டைமில் வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு வாசம் வரும். அந்த வாசத்தை வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. இல்லைன்னா ஒரு ரெண்டு எள்ளு எடுத்து வாயில் போட்டு பார்த்தா நல்லா பொறு பொறுன்னு இருக்கும். அதுதான் நம்மளுக்கு பக்குவங்க. அந்த டைமில் நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எள்ளு வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம எள்ளு எடுத்து அதே கப்பில் ஒரு கப் நிலக்கடலை எடுத்துக்கலாங்க. நிலக்கடலை வந்து நல்லா வறுத்துக்கலாங்க. இதுவுமே மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்தீங்க அப்படின்னா தான் நல்லா வறுபட்டு வரும். நம்மளுக்கு நிலக்கடலை வந்து ஓரளவுக்கு நல்ல நிறம் மாதிரி வந்துருச்சுங்க. பாருங்கள், நல்லா வறுபட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் இருக்கணுங்க, அப்போ தான் நல்லா மொறுமொறுன்ட்டு வரும். நிலக்கடலை பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வறுபட்டுருச்சுங்க. நம்மளுக்கு அந்த தோலெல்லாம் இந்த மாதிரி பண்ணால் விட்டு வரணும். இதுதான் நம்மளுக்கு பக்குவம். இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்து எல்லாம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாங்க. நம்ம வறுத்த எள்ளு வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம எள்ளை வந்து ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். நம்ம அரைச்ச எள்ளு வந்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்திக்கலாங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருக்கணும். அடுத்து வந்து நான் நிலக்கடலை பருப்பு சேர்த்திக்கிறேங்க. நான் வந்து நிலக்கடலை பருப்பு எப்போவுமே தோலோடு தான் சேர்த்துவேன். உங்களுக்கு தோல் வேண்டாம் அப்படின்னா அது எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே போல் உங்களுக்கு ஏலக்காய் வந்து தேவை அப்படின்னாலும் நீங்கள் ஏலக்காய் சேர்த்திக்கலாம். நான் வந்து ஏலக்காய் சேர்த்துலங்க. இதுவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம நிலக்கடலை பருப்பும் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க.
மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்தோம் இல்லைங்களா, அதே கப்பில் வந்து ஒரு கப் வந்து நான் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேங்க. இதுவும் இது கூட சேர்த்திக்கலாம். இது வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. நம்ம மிக்சி ஜாரில் போட்டு சும்மா ஜஸ்ட் ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு இந்த சர்க்கரை, இந்த பருப்பு, எள்ளு எல்லாமே மூணுமே நல்லா மிக்ஸ் ஆகி வரும். மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
கொஞ்சம் தானே.
இப்போ நம்ம நல்லா மிக்சியில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ சப்போஸ் ஏதாவது ஒரு டைமில் உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரல அப்படின்னா மட்டும் ஒரு ஸ்பூனாக அல்லது 2 ஸ்பூனாக சுடுதண்ணி நல்லா கொதிக்க வச்சு சேர்த்திக்கோங்க. வேறு ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. இது பிசைறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குது. பவுலில் வச்சுட்டு இப்போ நல்லா கலந்துடலாங்க. இப்போ நல்லா கலந்தாச்சுங்க. நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். இப்போ நல்லா எடுத்து டைட்டாக பிடிச்சிக்கோங்க. நமக்கு வந்து இது வந்து நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்தாமையே நம்மளுக்கு உருண்டை வந்து நல்லா வருது. பார்த்தீங்களா? நம்மளுக்கு எந்த சைஸுக்கு உருண்டை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பிடிச்சிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி இந்த அளவுக்கு பிடிச்சிங்க அப்படின்னா தான் குழந்தைகளை எடுத்து சாப்பிடும்போது வேஸ்ட் பண்ணாமல் கரெக்டாக சாப்பிடுவாங்க. இப்போ குழந்தைகள்லாம் வீட்டில் லீவில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுக்கும்போது அந்த வளர்கிற ஸ்டேஜில் இருக்கிறதுனால அந்த போனுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுக்கும். போனுக்கு தேவையான சத்துக்களை வந்து இந்த எள்ளுருண்டை கொடுக்குங்க. நம்ம குழந்தைய வளர்க்கும்போது இந்த காலத்தில் வந்து நம்ம குழந்தைய ஆரோக்கியமாக வளர்க்குறதுங்க நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு உருண்டை. இந்த மெத்தடில் செஞ்சீங்க அப்படின்னா ஒரு 15 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. குழந்தைகளுக்கெல்லாம் டெய்லி ஒரு உருண்டை எடுத்து கொடுக்கலாம் சாப்பிட்றதுக்கு. நம்ம பெரியவங்களும் வந்து சாப்பிடும்போது இந்த வயசான காலத்தில் வரக்கூடிய அந்த போன் ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சரியாகுங்க. பார்த்தீங்களா? இதே மாதிரி நம்ம எல்லாமே பிடிச்சிட்டு பார்க்கலாங்க. மூணே பொருளை வச்சு சிம்பிளான மெத்தடில் நம்மளுடைய பாரம்பரியமான ஒரு எள்ளுருண்டை வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
என்னங்க, நான் செஞ்ச இந்த எள்ளுருண்டை ரெசிபி வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம Easwari சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.